Hi, welcome back to Nila Tales. Nila ஒரு ஃபைவ் டேஸ் வந்து சம்மர் கேம்புக்கு போயிருந்தா. நாங்கள் இருக்க இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். மார்னிங் அதில் விட போகும்போது ஒரு பஸ்லையும் அதுக்கப்புறம் ஒரு ட்ராம்லையும் போனோம். இப்போ ஈவினிங் நிலாவை கூப்பிட்றதுக்காக நானும் வெற்றியும் கிளம்பிட்டோம். ஃபைவ் ஓ கிளாக் நிலாக்கு கிளாஸ் முடியும். நாங்கள் ஃபோர் தேர்ட்டிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஜெர்மனியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ பெஸ்ட்டுங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெற்றி எங்கே பாருடா, எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்? நீலா கூப்பிட போறோமா? நீலா எங்க இருக்கா? ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் நம்பர் ஃபிஃப்டி எந்தெந்த டைம்க்குலாம் வரும்னு போட்டிருக்காங்க. நமக்கு ஃபோர் தேர்ட்டி எயிட்டுக்கு அடுத்த பஸ் வரும். பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணுற டைமுக்கு வந்துடும். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க நிறைய பஸ்ஸையும் ட்ராமையும். அந்த மாதிரி டைமில் நம்ம அடுத்த பஸ்ஸுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு பஸ் வந்துடுச்சு. பேக் சைடில் நிற்கிற நம்பர் ஃபிஃப்டியில் தான் நம்ம போனோம். இங்கே இருக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீல் சேர், ஸ்ட்ராலர் எல்லாத்தையும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஜெர்மனியில் டிபி நேவிகேட்டர்னு ஒரு ஆப் இருக்கு. ஆப்குள்ளே போயிட்டு எங்க இருந்து எங்க போக போறோங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தோம்னா எந்த டைம்ல எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணா அந்த டெஸ்டினேஷன் போய் சேரலாங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இடையில ஏதாச்சும் ஒரு ட்ரிப்பு கேன்சல் ஆனா கூட அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கு ஃபோர் தேர்ட்டி எயிட்டுக்கு பஸ் நம்பர் ஃபிஃப்டி வரும். அதுல ஏறி எம்சர் ஸ்டார்ஸால போய் இறங்கணும். எம்சர் ஸ்டார்ஸா வந்து இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் பஸ்ல வந்தாச்சு. நெக்ஸ்ட் ட்ரெயின்ல போக போறோம். இங்க இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அங்க ஒரு பிரிட்ஜ் வரும். அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணோம்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். அங்கிருந்து எஸ்பான்ல போகணும். இந்த ஸ்டெப்ஸ்ல ஏறிட்டோம்னா பிரிட்ஜ் மேல போயிடலாம். ஃபோர் ஃபிஃப்டி டூக்கு நெக்ஸ்ட் ட்ரெயின் வரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி த்ரீ ஆகுது. இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணி நம்ம அந்த சைட் போயிட்டோம்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஒரு வழியாக ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்கு. நம்ம லிஃப்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்டெப்ஸ் இருக்கும், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்ட்ராலர் எதுவும் எடுத்துட்டு வரல, தம்பி நடந்து தான் வரான். ஸோ நம்ம லிஃப்ட்லேயே போகலாம். லிஃப்ட்ல மேலே வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இன்னொரு லிஃப்ட் இருக்கும், அது வழியாக கீழே போயிடலாம். இது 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 கரெக்டாக ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ரெயின் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ. நமக்கு எஸ் சிக்ஸ் வரும் நெக்ஸ்ட்டு, அதில் தான் நம்ம போக போகிறோம். கரெக்டாக ட்ரெயின் வந்துடுச்சு. இந்த ட்ரெயினில் ஏறி நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் இறங்கணும்.
வந்துட்டோம். ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி போகணும். நிலா போகிற கிளாஸ் வந்து இங்கேருந்து பக்கம் தான். ஸோ நடந்தே போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே கடை போட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. இங்கே வந்து நிலாவை கூட்டிகிட்டு திருப்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். ரிட்டனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ட்ராமில் போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும். இன்னும் செவன் மினிட்ஸில் ட்ராம் நம்பர் லெவன் வரும். அதில் தான் நம்ம போகணும். ட்ராம் வந்துருச்சு. இங்கேருந்து நாலு ஸ்டேஷன் தள்ளி மன்ஷாஃப் ஸ்ட்ராசான்னு ஒரு இடம் வரும். அங்கே தான் நம்ம இறங்கணும். எல்லா ட்ராம் ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் எந்த ட்ராம் வருதுன்றதை அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்தாச்சு. இந்த ரோட் கிராஸ் பண்ணோன்னா அந்த சைடு இருக்க பஸ் ஸ்டாப்பில் போய் நெக் பஸ் ஏற வேண்டியது தான். இப்போ பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா எம் தேர்ட்டி ஃபோர்னு ஒரு பஸ் நின்றுட்டுருக்கு. பட் நெக்ஸ்ட் எத்தனை மணிக்கு எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு. இப்போ டைம் ஃபைவ் ஃபார்ட்டி டூ ஆகுது. பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுவாங்க டோரு. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நாங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே லேசாக தூறல் போட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு பஸ் எடுத்தாங்க. இங்கேருந்து நாலாவது ஸ்டாப்பில் நம்ம இறங்கணும். நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுமே நல்ல மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல வேளை நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். நிலாவுக்கு இந்த ஃபைவ் டேஸ் சம்மர் கேம்ப் ரொம்ப ஜாலியாக போச்சுன்னு சொன்னால், இந்த ஃபைவ் டேஸ் அவங்க சம்மர் கேம்பில் பண்ண ஆர்ட் ஒர்க்கை நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஜெர்மனியில் இருக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு மறக்காமல் Nila Tales-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.